கோகோ விளையாட்டு பார்த்திருப்பீர்கள். அங்க ஒரு பத்து ஒரு பத்து பேர் உட்கார்ந்துருப்பாங்க, நடுவில் ஓடி ஆடி பிடித்து விளையாடுகிற விளையாட்டு. அதனுடைய ஒரு மாற்று வடிவம் நொண்டி அடித்துக் கொண்டே அந்த விளையாட்டை விளையாடுவது. இது முதல் முறையாக இது இந்தியாவில் அணிவகுக்கப்பட்டு முதல் இந்திய தலைவராக திரு deva sitham அவர்கள் தெரிவு செய்யப்பட்டு ஆசிய கோப்பையை வென்றுள்ளார். ராமநாதபுரத்தை சார்ந்தவர். கடந்த வாரம் தான் அவருக்கு ஒரு புது வாரிசு உருவாகி இருக்கிறது. அந்த மகிழ்ச்சியை அவருக்கு அவருடன் நாம் பகிர்ந்து கொள்வோம். deva sitham அவர்கள்.
Before I receive this award, I would like to speak something. Uh, இந்த அவார்டு வந்து தலித் அச்சீவர் அவார்டு அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. நான் வந்து என்னை தவற நினைக்க வேண்டாம், என்னை அடையாளப்படுத்துகிற எந்த ஒரு நான் அவார்டையும் நான் இது வரைக்கும் ஏற்றுக்கொண்டதாகவே கிடையாது. ஏனென்றால் நான் ஒரு விவசாய குடும்பத்தை சேர்ந்தவன். உழவே தலை, உழவனே உயர்ந்த ஜாதி அப்படின்னு நினைக்கிறேன். நான் வந்து இதை புறக்கணித்து இருக்கலாம், ஆனால் இந்த மேடை வந்து மிக அழகான மேடை, அருமையான மேடை. ஆஹ் ஏனென்றால் அண்ணன் தொல் thirumavalavan அவர்கள் இருக்கின்றார்கள், மேலும் பாரிவேந்தன் சார் இருக்காங்க. இதை நான் புறக்கணித்தால் அவர்கள் நன்றாக இருக்காது. என்றைக்குமே நான் வந்து என்னை ஒரு ஜாதி ரீதியாக அடையாளப்படுத்திக்கிட்டது கிடையாது, அது எனக்கு பிடிக்காது. ரெண்டாவது, இன்று இந்த ஜாதி ரீதியாக இந்த அவார்டை வந்து எனக்கு ஒரு யங் அச்சீவர் அவார்டு இல்லைன்னா ஒரு இந்தியன் டீம் கேப்டனுக்கு ஒரு ஹானர் பண்ணுற மாதிரி கொடுத்தா நான் கண்டிப்பாக ஏற்றுக்கிறேன். தலித் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அடையாளப்படுத்தி கொடுக்குற அவார்டு எனக்கு கண்டிப்பாக வேண்டாம். அப்படி கொடுக்குறதா இருந்தால் சத்தியமாக நான் ஏற்றுக்கிறேன். ஏன்னா நான் வந்து ஒரு இந்தியன். முதல்ல நான் வந்து இந்தியாவை மட்டும்தான் லவ் பண்ணுறேன். இந்திய கொடி எனக்கு ரொம்ப முக்கியம். நான் எந்த ஒரு அமைப்புக்குள்ளேயும் எந்த ஒரு ஜாதியிலையும் போய் என்னால் போக முடியாது. ஆகவே மேலும் சொல்ல போனால், இன்னைக்கு அந்த உழவன் அப்படின்னு சொன்னேன். நான் வந்து மருத நிலத்தில் பிறந்த மாவீரன், சரிங்களா? இந்த நெல் நாகரிகத்தை உலகிற்கு அறிவித்த மருத நிலத்தில் பிறந்த மாவீரன். அவன் வந்து கண்டிப்பா வந்து உயர்வாகத்தான் இருப்பான், அவன் இருக்க மாட்டான். அப்படி எனக்கு இந்த விருதை கொடுக்குறதா இருந்தால் கண்டிப்பாக நான் ஏற்றுக்கிறேன். எப்படி ஒரு யங் அச்சீவர் அவார்ட் இல்லை ஒரு இளம் சாதனை அப்படி கொடுத்தா நான் ஏற்றுக்கிறேன்.
திரு deva sitham அவர்கள் இந்திய அணியினுடைய அவர் கேப்டன் என்ற ஒரு பெருமைக்காக இந்த விருதை நாம் அவர்களுக்கு அன்போடு அளிக்கிறோம். அதை அவர் அன்போடு ஏற்றுக்கொள்ளும்படி தாழ்மையோடு வேண்டிக் கொள்கிறோம்.
திரு deva sitham அவர்களுக்கு ஐயாயிரம் ரூபாய் விருது தொகை வழங்கப்படுகிறது.